மட்டக்களப்பு மாதவனை மயிலத்தமடு பண்ணையாளர்களின் மேய்ச்சல் தரையினை வர்த்தமானி அறிவித்தலினூடாக பதிவு செய்து தரக்கோரியும் உயிரிழந்த தங்களது கால்நடைகளுக்கான நட்ட ஈட்டினை வழங்க வேண்டும் என வலியுறுத்தி அறவழி போராட்டமானது இரவு பகலாக ஒரு வருடங்களுக்கு மேலாக இடம்பெற்று வருகின்றது. அத்துமீறி குடியேறிய பயிர்ச்செய்கையாளர்களின் செயற்பாடுகளினால் தங்களது மேய்ச்சல் தரை அழிக்கப்பட்டுள்ளதுடன் கால்நடைகளும் கொல்லப்பட்டுள்ளதாக பண்ணையாளர்கள் தெரிவிப்பதுடன் தங்களது வாழ்வாதாரமும் பாதிக்கப்பட்டுள்ளதாக பண்ணையாளர்கள் தெரிவிக்கின்றனர்.
நாங்கள் இன்றைக்கி எங்களை காலங்காலமாக அந்த எங்களை மயிலத்தமடு மாதவனை எங்கள் முன்னோர்களால் பதிக்கப்படு ப மேய்ச்சத்தரையாக பயன்படுத்தி அதுக்கு பிறகு நாங்கள் பயன்படுத்தி வரணும். யுத்த பிரச்சனையில் அந்த இடத்துல கொஞ்சம் புகையில்லாமல் திரும்பி யுத்தம் முடிஞ்சு நாங்கள் அந்த மயிலத்தமடு மாதவனை மேய்ச்சத்தரையாக பயன்படுத்தி வந்தாங்க. ரெண்டாயிரத்தி ப பன்னெண்டுலேருந்து அத்துமுறைய பயிற்சியாளர் வந்து சில சில அட்டுழியங்க அந்த மேய்ச்சத்தரையில் அழிக்கப்பட்டு புல் புல்லுகளுக்கு கிருமிநாசினி அடிக்கப்பட்டு இப்படி செஞ்சுட்டு இருந்து மறு ரெண்டாயிரத்தி பதினாறு ஒரு சுமமான நிலையில் போய் அதை அவங்கள எழுப்பி அவங்கள வெளியேற்றப்பட்டுள்ளது. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்குள்ளே வந்து திரும்பி எழுதப்பட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மட்டும் அந்த அத்துமுறை பயிற்சியாளர் வந்து அவங்கள இன்னும் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக எழுப்பிக்கிறாங்க. ஆனால் அவங்க இப்போ எழுப்பிட்டு போய்க்கிறாங்க, இப்போ வருவாங்கன்னு தெரியாது. ஆனால் எங்களோட பொருள்களையோ எங்களோட உடைமைகளோ எல்லாத்தையும் சேதப்படுத்தி போட்டு தான் மத்தியத்திரைகளையும் சேதப்படுத்தி போட்டு தான் அவங்க வெளியேறிக்கிறாங்க. அதுலேயும் ஒரு சில பேர் வெளியேற வெளியேறவில்லை. ஆனால் நீதிமன்றங்களிலும் சில கட்டளைகள் பிறப்பிக்கப்பட்டிருக்கு, இவங்களை வெளியேற்றி மேய்ச்சத்தரையை கொடுக்கணும்னு சொல்லி கோட்டபில் கோர்ட்டில் மட்டக்களப்பு ஹைகோர்ட்டில் வேற ஒரு சுற்றுலா நீதிமன்றத்தில் தீர்ப்பளிக்கப்பட்டு, ஆனால் தீர்ப்பு ஒன்றும் ஒருவரும் சாத்தியம் நட நடைமுறைப்படுத்தப்படவில்லை.
பயிர்ச்செய்கையாளர்களின் அத்துமீறிய செயற்பாடுகளின் காரணமாக பால் உற்பத்தி வீழ்ச்சியடைந்து வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் பண்ணையாளர்கள் தங்களது குடும்ப செலவினங்கள், பிள்ளைகளின் கல்வி மற்றும் வைத்திய செலவினங்களில் பாரிய சிக்கல்களை எதிர்நோக்கியுள்ளனர்.
இப்போ எங்களோட கால்நடை வளர்ப்பு வந்து அந்த காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பன்னெண்டுலாம் எங்களோட பால் உற்பத்தி அதிகமாக இருந்தது. இப்போ அத்துமீறிய குடியேற்றம் காரணமாக எங்களோட மேய்ச்சத்தரை மேய்ச்சல் புல்கள் அழித்ததால் எங்கள் கால்நடைகளை அங்கப்படுத்தினதாலையும் எங்களோட பால் உற்பத்தி குறைவடைந்திருக்கிற காரணத்தால் எங்களோட வருமானம் முற்றாக இழந்திருக்கும். முற்றாக இழந்ததன் காரணமாக எங்களோட வாழ்க்கை செலவுகளை கொண்டு செல்ல முடியாத ஒரு சூழ்நிலை காணப்படுகிறது.
அத்துமீறி குடியேறின மக்களினால எங்களோட மாடுகள் நிறைய அழிஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு முப்பத்தெட்டு மாடுகள் சாப்பாடு இல்லாமல் செத்திருக்கு. மற்றது குறமாத்துல கண்டு போட்டு அப்படியெல்லாம் செத்திருக்கு. எங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு முப்பத்தெட்டு லட்சம் எங்களுக்கு அதில் நஷ்டமாக போச்சுது. நாங்கள் அந்த பாலை நம்பித்தான் நாங்கள் குடும்பத்தை நடத்தி வரோம். எங்களுக்கு வேறு எங்களோட அவருக்கு வேறு தொழில் செய்ய தெரியாது. எங்களுக்கு காலங்காலமாகவே நாங்கள் மயிலத்தமடுயில் மாடு கட்டி வரோம் நாலு அஞ்சு தலைமுறையாக. இப்போ எங்களுக்கு அந்த நிரந்தரமாக எங்களுக்கு மேய்ச்சல் தரை இல்லாத பிரச்சனையிலால எங்களோட குடும்பத்தில் நிறைய பிரச்சனை இருக்குது. பிள்ளைகள மருத்துவ செலவு, அவ அவ இந்த மகளுக்கு வருத்தம், நாங்கள் கொழும்புக்கு மாதம் மாதம் கொழும்பு ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகணும். அவாட செலவுக்கு போகிறோண்டா மாதமே அவாக்கு ஒரு முப்பதினாயிரம் ரூபா செலவு வேணும். போக்குவரத்து, அவாட மருந்து செலவு, சாப்பாடு செலவு. எனக்கு ரெண்டு பிள்ளைகள், இனி அன் அன்றாண்டாடு சமை சாப்பாடு தேவை, பிள்ளைகளுக்கு மருத்துவ செலவு, படிப்பு செலவு, எங்களோட அவருக்கும் கொஞ்சம் இயலாததுதான். நாங்கள் அந்த வேலையை தவிர எங்களுக்கு ஒரு வேலையும் தெ அவருக்கு தெரியாது.
பண்ணையாளர்களுக்கு மேய்ச்சல் தரையினை பதிவு செய்து தருமாறும் அத்துமீறிய பயிர்ச்செய்கையாளர்களை வெளியேற்றி தருமாறும் கோரிக்கை விடுக்கின்றனர்.
எங்களை மேய்ச்சத்தரையை பதிவு செஞ்சு தரணும். எங்களுக்கு பதினோராயிரம் கேட்டாயிரம் தாரன்னு சொன்னால் இல்லாட்டி எங்களை ஆறாயிரம் ஏக்கர் அந்த ஆறாயிரம் ஏக்கரை நான் எங்களுக்கு அவர் மயிலத்து மாணவர்களை பதிவு செஞ்சு அந்த அத்துமீறிய பயிற்சியாளர்களை எழுப்பி எங்களுக்கென்று கால்நடைகளுக்கென்று உரிய உடைச்சி நாங்கள் தமிழ் சிங்களம் ரெண்டு இல்லாமல் அந்த ரெண்டு இனமும் கால்நடையை வளர்க்குறதுக்கு அந்த மேய்ச்சத்தரையை த தாரத்துக்கு அவங்களுடைய.
பண்ணையாளர்களின் கோரிக்கை தொடர்பாக மட்டக்களப்பு மாவட்ட அரசாங்க அதிபரை வினவிய போது பண்ணையாளர்களின் கோரிக்கைகளை உரிய அதிகாரிகளுடன் கலந்துரையாடி அவ்விடயங்கள் தொடர்பில் ஆராய்ந்து சரியான ஒரு தீர்வை பெற்றுத் தருவதோடு ஏற்பட்ட இழப்புகளுக்கு சரியான நஷ்ட ஈடுகளை வழங்குவதற்கான வழிமுறைகளை முன்னெடுப்பதாகவும் தெரிவித்தார்.